السلام عليكم ورحمة الله وبركاته. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. இந்த வாரந்தோறும் ஆண்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இந்த வாரம் பட்டாசு வெடிக்கலாமா என்ற கேள்விக்கான பதிலை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்னும் ஒரு சில தினங்களில் பிற மத சகோதர சகோதரிகள் அவர்களுடைய பண்டிகையை என்ன செய்கிறாங்க, கொண்டாட இருக்கிறாங்க. அந்த கொண்டாட்டத்தினுடைய வெளிப்பாடாக அன்று வெடி வெடித்து கொண்டாடுவது அவங்களுடைய கலாச்சாரத்தில் உள்ள ஒரு காரியம். அதை பற்றி நாம் ஆனால் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவங்க அந்த கலாச்சாரத்தை அப்படியே பார்த்து தாங்களும் என்ன செய்யறாங்கன்னா பட்டாசு வெடிக்கிறாங்க. இது போன்று இன்னொரு மதத்தினுடைய கலாச்சாரத்தை காப்பி அடிப்பது என்பது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு செயல். மன் தஷப்பஹ பி கௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நமக்கென்று தனி கலாச்சாரம், தனி வழிபாட்டு முறைகள் சொல்லித்தரப்பட்டிருக்கின்ற பொழுது நாம் நம்முடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் தான் என்ன செய்யணும், நடக்கணும். பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது என்பது நமக்கு தெளிவாக. ஆனால் இன்னும் ஒரு சில முஸ்லீம் சகோதர சகோதரிகள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு வெடிச்சாதானே அவங்களுடைய பண்டிகையை கொண்டாடினதா ஆகும், நாங்க முதல் நாள் வெடிப்போம் அல்லது மறுநாள் வெடிக்கிறோம் இப்படின்னு என்ன செய்யறாங்கன்னா சொல்றாங்க. முதல் விஷயம், அது பிற மத கலாச்சாரம் என்பது ஒன்று. இன்னொன்று நாம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னவென்று சொன்னால், அந்த பட்டாசினால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன, ஒன்னை செய்யறோம்னா அதனால் நமக்கு என்ன பயன்கள் ஏற்படும் என்பதை நாம் என்ன செய்யணும், சிந்தித்து பார்த்துதான் அந்த செயலை நாம் செய்ய வேண்டும். முதல் விஷயமாக, இப்ப நாம பட்டாசு வெடிக்கிறோம் என்று சொன்னால் அதுல நமக்கு ஏதாவது பயன் இருக்குதா என்பதை நாமெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இப்ப ஒரு 10,000 ரூபாய் ஒருவர் கையில கொடுத்து அதை கொளுத்துங்க அப்படின்னா யாராச்சும் கொளுத்துவாங்கன்னா கொளுத்த மாட்டோம். ஏன்? அது காசு 10,000 மதிப்பு இருக்குன்னு நமக்கு தெரியுது இல்ல. அப்ப அதை தான் காசை தான் வேறு ரூபத்துல என்ன செய்யறோம், எரித்து அதை கரியாக்கக்கூடிய ஒரு காரியமாக தான் இந்த பட்டாசை வெடிக்கக்கூடிய செயல் என்பது இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்யணும், உணரணும். அல்லாஹ் சொல்கிறான், குலு வஷ்ரபு, நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள், வலா துஸ்ரிஃபு, நீங்கள் வீண் விரயம் செய்யாதீர்கள், இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்வோரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நேசிக்க மாட்டான் என்று அல்லாஹ் தன் திருமறை வசனத்துல சொல்றான். இப்ப பட்டாசு வெடிக்கிறதுனால யாருக்காச்சும் பயன் இருக்குதா? இதுல ஏதாவது ஒரு பிரயோஜனமான ஒரு விஷயம் ஏதாவது இருக்குன்னா கிடையாது. அப்ப நம்முடைய காசை வீணாக்கக்கூடிய ஒரு செயல் தான் இந்த பட்டாசு வெடிக்கக்கூடிய காரியம் என்று நாம் என்ன செய்யணும், முதல் விஷயமாக உணரணும். இரண்டாவது விஷயம் என்னவென்று சொன்னால், இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்பது சாதாரண பாதிப்புகள் கிடையாது. இந்த சத்தத்தினால எந்த அளவுக்கு மனித சமுதாயம் பாதிப்படையுதுன்னா, ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு டெசிபல் 35 டெசிபல் 50 டெசிபல் அளவுக்கு என்ன செய்கிறான், சத்தத்தை செவியேற்கிறார் என்று சொல்றான். இந்த பட்டாசிலிருந்து வரக்கூடிய சத்தம் எவ்வளவு சத்தம்னா 125 டெசிபல் அளவுக்கு என்ன செய்கிறது, இதுல இருந்து சத்தம் வெளியேறுகிறது என்று சொல்றார். அப்ப இந்த சத்தத்தின் மூலம் மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய அருள் செவிப்புலன் இருக்குல்ல, இந்த செவிப்புலனுக்கு செவிட்டு தன்மை ஏற்படுகிறது என்று என்ன செய்யறாங்கன்னா சொல்றார். யோசிச்சு பாருங்க, நம்முடைய காசை கொடுத்து நமக்கு நாமே செவிட்டு தன்மை என்ன செய்யறோம், ஏற்படுத்துறோம். அந்த வீதியில வெடிக்கிறோம்னா அந்த வீதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு செவிட்டு தன்மை ஏற்படுத்துறோம். அது மட்டும் இல்லாம நெஞ்சு வலி நோயாளி ஒரு வீட்டுல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இந்த சத்தத்தை கேட்டு மன நிம்மதியா இருப்பாரா? அவருக்கு ரத்த ஓட்டம் எப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கும் என்பதை நாம் என்ன செய்யணும், சற்று சிந்தித்து பார்க்கணும். ஒரு பெண், கர்ப்பிணி பெண் இருக்கிறார், அவங்க இந்த சத்தத்தினால் எவ்வளவு மன உளைச்சலுக்கு திடுக்கத்துக்கு ஆளாவாங்க என்பதெல்லாம் ஒரு முஸ்லீமாக இருக்கிற நாம் என்ன செய்யணும், சிந்தித்து செயல்பட. மக்கள் என்ன செய்யணும், ஒருவனுடைய கரத்தாலும் அவனுடைய நாவாலும் ஏற்படக்கூடிய தீங்கிலிருந்து மக்கள் பாதுகாப்பு பெறணும். அப்படி பாதுகாப்பு பெற்றால் தான் அவன் உண்மையான முஸ்லீம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்முடைய கரத்தால் நாவால் யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, தொல்லை தரக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது இந்த சட்டத்தின் மூலம் நம்ம எவ்வளவு பேருக்கு தொல்லை கொடுக்கிறோம் என்பதை என்ன செய்யணும், முஸ்லிம்கள் உணரணும். அதோடு மட்டும் கிடையாது, இதனால் ஏற்படக்கூடிய காற்று மாசு என்னன்னு சொன்னா ஒரு விஷ பொட்டலத்தை தான் நாம் பட்டாசாக வெடிக்கிறோம். அதுல இருக்கிற வேதிப்பொருட்கள்லாம் பாருங்களேன், பேரியம் நைட்ரேட் என்ற ஒரு வேதிப்பொருள் பயன்படுத்தப்படுது, aluminium powder, sodium nitrate, iron powder, magnesium powder, இது போன்று பல வேதிப்பொருட்கள். மஞ்சள் கலரா வேணுமோ அதுக்கு ஒரு பவுடரு, பச்சை கலரா வேணுமோ அதுக்கு ஒரு வேதிப்பொருள், இப்படி பல வேதிப்பொருட்கள் இதுல என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. அதனால இதுல இருந்து என்ன வாயுகள் வெளியேறுதுன்னு சொன்னா நைட்ரஜன் ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய விஷவாயுவும், சல்பர் டை ஆக்சைடு என்று சொல்லக்கூடிய விஷவாயுவும், கார்பன் மோனாக்சைடு போன்ற வேதி பொருட்கள் என்ன செய்யுது, பட்டாசு வெடிக்கிறதுனால அன்றைய தினத்தில் காற்று மாசுபடுது. அப்ப ஆஸ்துமா போன்ற நோயாளிகளா இருந்தாங்கன்னா அன்னைக்கு இந்த காற்றை சுவாசிக்க முடியாத அளவுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, திணறாங்க. அப்ப ஆஸ்துமா நோயாளிக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டு மற்ற மக்கள் எல்லாம் யோசிச்சு பாருங்க, அந்த அன்றைய தினத்துல நம்ம காற்றை சுவாசிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, காற்றுல அந்த வேதிப்பொருளுடைய நாற்றத்தை நம்மளால் உணர முடியும். நம்ம கண்ணுக்கு காற்று எவ்வளவு கலங்கலாக்கப்பட்டிருக்கிறது என்று நமக்கு தெரியும். போன மாசம் கூட உச்ச நீதிமன்றம் என்ன செய்யறாங்கன்னா சில கேள்விகளை எழுப்புறாங்க. என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, மக்கள் அனைவரும் ஏன் சுத்தமான காற்றை சுவாசிக்க கூடாது, இந்த பட்டாசு விற்பது வெடிப்பது ஏன் டெல்லிக்கு மட்டும் உள்ள ஒரு குறிப்பிட்ட தடையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்புறாங்க. டெல்லியில என்ன செய்யக்கூடாது, இது வரைக்கும் பட்டாசு வெடிக்க கூடாதுன்னு ஒரு தடை இருந்துச்சு, விற்க கூடாதுன்னு ஒரு தடை இருந்துச்சு, இப்ப நீக்கி இருக்கிறாங்க. ஆனா அது போன மாசம் வழக்குக்கு வந்த பொழுது நீதிபதிகள் கேட்ட கேள்வியை பாருங்களேன், என்ன கேட்கிறாங்க, இது ஏன் டெல்லிக்கு மட்டும் குறிப்பிட்ட தடையா இருக்கணும், டெல்லி மக்களுக்கு மட்டும் ஏன் நம்ம தடை போடணும், எல்லா மக்களும் நல்ல காற்றை சுத்தமான காற்றை சுவாசிக்கணும்ல, அப்ப சுவாசிக்க வேண்டும்னா எல்லா இடத்துலயும் தடை செய்தா என்ன என்பதை போன்ற ஒரு கேள்வி என்ன செய்யறாங்க, எழுப்புறாங்க. அப்ப இதன் மூலம் காற்று மாசாகிறது என்பதை நாம சொல்லல, நீதிபதிகள், அறிஞர்கள், அறிந்தவர்கள் அனைவரும் என்ன செய்யறாங்க, ஒற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக தான் இது இருக்கிறது என்பதை நாம் என்ன செய்யணும், கவனத்துல வைக்கணும். அப்ப நாம ஒரு வெடிக்கிறோம்னு சொன்னா அது மூலம் காற்றுல நச்சு பொருட்கள் கலக்குதுன்னு சொன்னா முதல் விஷயமாக அதை நாம சுவாசிக்கிறோம், நமக்கு நாமே பாதிப்பு ஏற்படுது. ஏன் புகை பிடிக்க கூடாது, புகை ஏன் பிடிக்க கூடாது என்று நாம சொல்றோம்? புகை பிடிப்பதனால் அந்த நுரையீரல் பாதிக்கப்படுது, கேன்சர் நோய் வருது. அந்த நுரையீரலுக்கு பாதிப்பு இருந்தா அல்லாஹ் சொல்ற வலா துல்கு, நீங்க என்ன செய்யாதீங்க, இப்படி ஐதிக்கும் இல்ல தகுலுக்கா, அழிவின் பக்கம் உங்கள் கரங்களை கொண்டு செல்லாதீங்க, உங்களுக்கு நீங்க நாசத்தை தேடிக்காதீங்க, உங்க கையால உங்களுக்கு நாசத்தை செய்யாதீங்க அல்லாஹ் சொல்ற காரணத்தினாலதான் புகை பிடிக்க கூடாதுன்னு சொல்றோம். அப்ப புகையை விட இந்த புகை, இந்த பட்டாசுடைய புகை மோசமானதா இருக்குது. அப்ப இதை நாம சுவாசிக்கலாம், நாமளே வெடித்து நாமே சுவாசிக்கிறோம் என்றால் நமக்கு நாமே தீங்கு செய்கிற ஒரு பாவத்தை முதல்ல செய்கிற ஒண்ணு. ரெண்டாவது, இதன் மூலம் பிற மக்கள்லாம் சுவாசிக்கிறாங்களே, பிற மக்களுக்கெல்லாம் இந்த புகையின் மூலம் நாம் பாதிப்பை ஏற்படுத்துறோமே, அப்ப இந்த தீமையை நாம யோசிச்சு பார்க்கணும். இன்னும் எந்த அளவுக்குன்னா, அன்னைக்கு பல லட்சம் ரூபாயை, 1000 ரூபாய்களை நெருப்பாக எரிக்கிறவங்க எத்தனையோ வீட்டுல சமைப்பதற்கு அடுப்பெரிக்க கூட வழி இல்லாத ஏழைகள் இருக்கிறாங்களே, அவங்கள யோசித்து பார்ப்போமா? பாலஸ்தீன மக்களை சிந்திச்சு பாருங்க, அவங்களுக்கு சாப்பாடுக்கு வழி இல்லாம, தண்ணிக்கு வழி இல்லாம கீழே கொட்டின உணவை என்ன செய்யறாங்க, அள்ளி சாப்பிடக்கூடிய நிலைமையில அல்லாஹ் அவங்களை ஆக்கியிருக்கிறார். அவங்களுக்கு ஒரு சோதனை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனா நமக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறாங்க, அதை எவ்வளவு நல்ல வழிகள் செலவு செய்வதை விட்டுட்டு இது போன்ற காரியங்களை நம்மளுடைய பொருளாதாரத்தை நாம் செலவு செய்யலாமா? சிந்தித்து பாருங்கள். அப்ப இதெல்லாம் நாம் என்ன செய்யணும், யோசிச்சு பாருங்க. நமக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை கொடுத்திருக்கான், அது குறித்த நாளை மறுமையில் விசாரிப்பான். எவ்வளவு நல்ல விஷயம் செலவு செய்யலாம். எனக்கு என்ன சொல்றேன்னா, பிள்ளைகள் ஆசைப்படுது, குழந்தைங்க ஆசைப்படுறதுக்கு நம்ம ஏதோ ஒரு புஷ்வானமோ சங்கு ஏதோ வெடிக்கும் என்ன ஆயிருக்கும் நினைக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய இடத்துல நாம இருக்கிறோம். இதன் மூலம் நம்ம சட்டத்தின் மூலம் பிறருக்கு தொல்லை கொடுக்கிறோம். இதன் மூலம் நம் காற்றுல நச்சை கலந்து இந்த காற்றின் மூலம் பலருடைய சுவாசத்திற்கு நாம் பாதிப்பை ஏற்படுத்துகிறோம். அப்ப நான் முஸ்லீம் என்று சொன்னால் யாருக்கும் தொந்தரவு தரக்கூடாது என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. இதை நாம செய்யக்கூடாது என்று சின்ன பிள்ளைக்கு பாடம் நடத்தணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்களுடைய பேரப்பிள்ளை ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு சதக்காவுடைய பொருள் பேரிச்சம்பழம் குவிக்கப்பட்டிருக்கிறது, தர்ம பொருளுடைய பேரிச்சம்பழம். அதுல விளையாண்டுட்டு இருக்கும்போது விளையாட்டுத்தனமா என்ன செய்யறாங்கன்னா அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில போடுறாங்க. சின்ன வயசுல ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுடைய பேரப்பிள்ளை அந்த பேரிச்சம்பழத்தை வாயில போட்டு நபிகள் நாயகம் சொன்ன தெரியுமா சொல்றாங்க, துப்பு துப்பு, இதை சாப்பிடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சின்ன பிள்ளையாக இருந்தாலும் எது ஹராம் ஹலால் என்பதை போதிக்கிறார். அப்ப சிறு வயசுல நம்ம நல்லதை சொல்லித் தருவது தப்பு கிடையாது. எது நல்லது எது கெட்டது போதிக்கிறதில் நாம் தான் மிக முக்கிய பொறுப்பாக பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் வைத்து ஒவ்வொரு பெற்றோரும் அதனுடைய பாதிப்பை பிள்ளைகளுக்கு சொல்லுங்க. ஒரு நாளைக்காக வேண்டி இந்த பொருளாதாரத்தை இவ்வளவு சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுறோம், அந்த ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் சம்பாதிக்கிறது என்பது நீ சாதாரண விஷயம் கிடையாது. அதன் மூலம் எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்து விட்டுட்டு இது போன்ற தேவையில்லாத காரியங்கள், மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு காலத்திலும் செய்யக்கூடாது என்பதில் நம்முடைய சமுதாய மக்கள் தெளிவாக இருக்கணும். நம்ம பகுதியில் இது போன்ற காரியங்களை யாரையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, செய்ய விடக்கூடாது. ஒரு தீமையை நீங்கள் பார்த்தால் உங்கள் கரத்தால் தடுங்கள். உங்கள் கரத்தால் தடுக்க முடியலன்னா உங்க நாவால எடுத்து சொல்லியாச்சு அதை என்ன செய்யணும், நாம தடுக்க வேண்டிய ஒரு சூழலை நாம் என்ன செய்யறோம் இருக்கிறோம் என்பதை கவனத்தில் வைத்து இது போன்ற மக்களுக்கு தீங்கு தரக்கூடிய விஷயத்தை நாம் என்ன செய்யக்கூடாது. ஒரு முஸ்லீம் எந்த ஒரு காலகட்டத்திலும் செய்யக்கூடாது. ஒரு வீதியில கூடக்கூடிய விஷயத்தை கூட நபிகள் நாயகம் எச்சரிக்கிறார். ஒரு நீங்க வீதியில கூடுறீங்கன்னா அங்க கூடாதீங்க அப்படின்றாங்க. இப்ப மக்கள்லாம் கேட்கிறாங்க, சஹாபாக்கள்லாம், எங்களுக்கு அங்க கூடி பேசுறதை தவிர வேற வழி இல்லை அப்படின்றாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அப்படி கூடிதான் நீங்க பேசி ஆகணும்னு சொன்னா அந்த வீதியில் அதற்கான உரிமையை கொடுங்கன்றாங்க. என்ன அதற்கான உரிமைன்னு கேட்டா நபிகள் நாயகம் ஃபர்ஸ்ட் விஷயமாக சொல்றாங்க, நீங்கள் பார்வையை தாழ்த்துவது, வ கஃபுல் அதா, நீங்கள் யாருக்கும் நோவினை தராமல் இருப்பது. இரண்டாவது விஷயமாக சலாம் சொன்னார், ரத்து சலாம், சலாமுக்கு பதில் உரைப்பது, அம்ருன் பில் மஅரூஃப், நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது. ஒரு வீதியில நின்றா கூட பார்வையில நம்ம பார்க்கிற பார்வையில ஒருத்தவங்க தொந்தரவு ஆயிடக்கூடாது, பார்வையை தாழ்த்தணும்ன்றாங்க. யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க கூடாதுன்றாங்க. ஒரு ரோட்ல கூடக்கூடிய ஒரு விஷயத்தை கூட மார்க்கம் இந்த அளவுக்கு சொல்லுதுன்னா, இப்ப நாம அந்த பட்டாசு வெடிக்கிறதுனால எவ்வளவு மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு இதய நோயாளி குறித்து யோசிப்பார். நம்ம வீட்டுல ஒரு முதியவர் இருக்கிறார், ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறார், அந்த சத்தத்தில் அவங்க எந்த அளவுக்கு வேதனைக்கு துன்பத்துக்கு உள்ளாக்கப்படுவாங்க என்பதை நாம் என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். நம்ம வீட்டுல இல்லையே நம்ம வெடிச்சுக்கலாம், பக்கத்து வீட்டுல தானே போனா போயிட்டு போறார் அப்படின்ற ஒரு மனநிலை நமக்கு இருக்கக்கூடாது. இஸ்லாம் என்றாலே பிறர் நலன் நாடக்கூடிய மார்க்கம். பிறருடைய நலன் என்ன செய்யணும், நாம கவனம் செலுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் நாம் பட்டாசு வெடிப்பது என்பது மனித சமூகத்திற்கு, மனித இனத்திற்கு மிகப்பெரிய தீமையை தரக்கூடிய ஒரு பாதகமான செயல் என்பதை உணர்ந்து அந்த தீமைகளை விட்டு நம்ம ஒவ்வொருவரும் தவிர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய குடும்பத்தையும் இந்த தீமைகளை விட்டு நாம் என்ன செய்யணும், ஒவ்வொருவரும் பாதுகாத்து நமக்கு கொடுத்திருக்கிற அந்த பொருளாதாரத்தை, நமக்கு கொடுத்திருக்கிற அந்த பிள்ளைகளை நல்வழியில செலுத்தலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இன்னும் இதுல இன்னொரு பாதிப்பு இருக்குது. அந்த பிள்ளைங்க வெடிக்கிறாங்கல்ல, வெடிச்சு எத்தனை பிள்ளையோட கை போயிருக்குது, கண்ணு போயிருக்கு. இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல நடந்த ஒரு விஷயம், உத்தரப்பிரதேசத்துல பட்டாசு வாங்கிட்டு ரெண்டு முஸ்லீம் வாலிபர்கள் பைக்ல போயிருக்கிறாங்க. பைக்ல போய் அந்த பட்டாசு தீ விபத்தாகி ரெண்டு பேருமே கருகி இன்னைக்கு செத்துருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்துல. யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு உயிர் இழப்பு தேவையா? அதை வாங்கிட்டு போய் அதுல ஒரு விபத்து உள்ளாகி அந்த பட்டாசு தீப்பிடிச்சு உடல் கருகி ஆண் அந்த இடத்திலேயே மரணிச்சிருக்கிறாங்கன்னா எவ்வளவு உயிர்கள் போகிற. அல்லாஹ் கொடுத்த உயிர் என்பது சாதாரண விஷயம், விலை மதிப்பற்றது. ஒரு பிள்ளையை பெக்கிறதுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறோம், எவ்வளவு சிரமப்படுறோம். அந்த பிள்ளையை இந்த ஒரு தீயோடு விளையாண்டு ஒரு கை கால் போனாலும் ஒரு கண்ணு போனாலும் நம்மளால தாங்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் சிந்திச்சு பார்த்தா அந்த பிள்ளைங்களுக்கு புரிய வைங்க. பிள்ளை கேட்குதுன்றதுக்காக விஷ பாட்டில ஒரு பிள்ளை கேட்குது, ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்துருவோமா? ஒரு தாயா இருக்கிறேன், தந்தையா இருக்கிறேன், என் பிள்ளை ஆசைப்பட்டுருச்சு, காசு என்ன காசு போயிட்டு போகுது அப்படின்னு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அந்த பிள்ளைக்கு அது விஷம், அது குடிக்க கூடாது, ஜூஸ் கிடையாது, அது உன் உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் புரிய வைக்கிறோம் இல்ல. அது போன்று இதனுடைய பாதிப்பும் சொல்லணும். கையில வெடிச்சுட்டாலோ கால்ல வெடிச்சுட்டாலோ உன் கை போயிட்டாலோ கால் போயிட்டாலோ யார் பாக்குறது?
உனக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த உறுப்பு என்பது எவ்வளவு பெரிய ஒரு அமானிதம் என்பதை என்ன செய்யணும், நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் ஒவ்வொருவரும் உணர்த்தி இந்த தீமையை செய்ய விடாமல் நாம் என்ன செய்யணும், தடுக்கணும். அப்ப வெடிப்பது என்பது மனித இனத்திற்கு ஒரு ஆபத்தான விஷயம், அதை என்ன செய்யக்கூடாது, வெடிக்கக்கூடாது என்பதுதான் இந்த கேள்விக்கான பதில். இதுல இருந்து நம்முடைய சமுதாய மக்கள் விலகி நம்முடைய பொருளாதாரத்தையும் நேரத்தையும் நம்முடைய செயல்களையும் நல்வழியில் செலவழித்து நாளை மறுமையில் சோனம் செல்லக்கூடியவர்களாக உங்களை என்னை இறைவன் ஆக்கி அருள்வான் என்று கூறி இந்த ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் வரகாத்துஹு.